திருவிடைமருதூர் பிருகத் சுந்தர குஜாம்பிகை உடனுறை மகாலிங்கேஸ்வரர். தீர்த்தம் காவிரி. தலவிருட்சம் மருதமரம். காசிக்கு இணையான தலம். இது பஞ்சலிங்க தலம். சுவாதி நட்சத்திர கோயிலாகும். பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பரிகார ஸ்தலமாகும். திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி லிங்கங்கள் உள்ளன. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் தங்கள் பிறந்த நட்சத்திரத்தின் நாளில் இந்த லிங்கங்களை வணங்குவது சிறப்பு. மூலலிங்க தலம். ஆலய அமைப்பு முறைப்படி திருவலஞ்சுழி விநாயகர், சுவாமிமலை முருகன், சேய்ஞலூர் சண்டேஸ்வரர், சூரியனார் கோயில் சூரியன் முதலான நவகோள்கள், சிதம்பரம் நடராஜர், சீர்காழி பைரவர், திருவாவடுதுறை நந்தி ஆகிய பரிவார தலங்களுடன் அவற்றின் நடுவில் மூலமூர்த்தியாக இக்கோவிலில் நடுநாயகமாக ஸ்ரீ மகாலிங்க பெருமான் விளங்குகின்றார் என்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். திருவிடைமருதூர் கோவிலில் கோபுர பிரகாரம், கொடுமுடி பிரகாரம் மற்றும் பிரணவ பிரகாரம் என மூன்று முக்கிய பிரகாரங்கள் உள்ளன. முதல் பிரகாரம் கோயில் கோபுரங்களுக்கு அடுத்தபடியாக அமைந்துள்ளது. இரண்டாவது பிரகாரமான கொடுமுடி பிரகாரத்தை வலம் வருவது கைலாய மலையை சுற்றி வருவதற்கு சமம் என்று கூறப்படுகிறது. மூன்றாவது மற்றும் உட்புறத்தில் உள்ள பிரணவ பிரகாரத்தை வலம் வந்தால் மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மூகாம்பிகை அம்மனுக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. சிவ பரிவார மூர்த்த தலங்கள் யாவும் அருகே அமையப்பெற்றதால் இது மகாலிங்க தலம் எனப்படுகிறது. அவையாவன: விநாயகர் திருவலஞ்சுழி, முருகர் சுவாமிமலை, நடராஜர் சிதம்பரம், தட்சிணாமூர்த்தி ஆலங்குடி, சண்டேஸ்வரர் திருசேய்ஞலூர், பைரவர் சீர்காழி, நவக்கிரகம் சூரியனார் கோவில். வரகுண பாண்டியனின் பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய தலம். திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம், தாராசுரம், சுவாமிமலை, திருப்பாடலவனம் ஆகிய ஐந்து தலங்கள் பஞ்ச குரோச தலங்கள் எனப்படுகின்றன. திருவெண்காடு, திருவையாறு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருச்சாய்க்காடு, திருவாஞ்சியம் ஆகியன காசிக்கு இணையான தலங்களாகும்.
உயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுது எல்லா.